அதாவது இந்த உலகத்தில் இப்போ ஒரு ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லா மாடும் புல்லை திங்குது, அப்படி தானே? இப்போ எல்லா மாடும் புல்லை தான் திங்குது. அப்படின்னா மாடுடைய உணவு புல். இல்லை வந்து இந்தியாவில் இருக்கிற மாடு மாமிசத்தை சாப்பிடும், சைனாவில் இருக்கிற மாடு ஒன்லி காய்கறிகளை தான் சாப்பிடும், புல் திங்காது அப்படின்னு ஏதாவது இருக்குதா? இல்லை. அப்போ அதுபோல் யானைகள், உலகத்தில் உள்ள அனைத்து யானைகளும் அதை எங்கே போய் விட்டாலும் சரி, இந்தியாவில் உள்ள யானையை நீங்கள் ஆப்பிரிக்காவில் கொண்டு விட்டாலும் சரி, ஆப்பிரிக்காவில் இருக்கிற யானைகளை நீங்கள் பிடிச்சி இங்கிலாந்தில் விட்டாலும் அமெரிக்காவில் விட்டாலும் அவைகளுக்கு அங்கே உணவு ஒரே உணவு தான், அது இலைத்தழைகளைத்தான் சாப்பிட போகிறது. அதுபோல் மாடுகளை நீங்கள் உலகத்தில் எங்கே விட்டாலும் நம்ம வெளிநாட்டிலேருந்து மாடுகளை வர வச்சு என்ன பண்ணுறோம்? இங்கே இருக்கிற வைக்கோலை நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ புல் அதை தான் போடுறோம், அது சாப்பிடுது. அதனால் நம்ம அப்போ வந்து அவை வெளிநாட்டு உணவு, அவைகள் மாமிச வெளிநாட்டு மாடுகள் அது மாமிசத்தை தான் சாப்பிடும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அப்போ மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ பொதுவான உணவுன்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா நாம் சாப்பிட்ற அரிசி இருக்குல்ல, அதை ஏன் சைனாக்காரங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க? சாப்பிட்டா அது அவங்களுக்கு ஒத்துக்காது. கோதுமையை ஏன் வந்து நம்மளால் சாப்பிட முடியல? நாம் சாப்பிட்ற அரிசி ஏன் வட இந்தியர்கள் சாப்பிட மாட்டேன்றாங்க? வட இந்தியர்களுக்கு ஏன் கோதுமை? அப்படின்னா இதுலேருந்தே தெரியுது, கோதுமை அரிசி இதெல்லாம் பொதுவான உணவு கிடையாது. ஒரு பொதுவான நீதின்னு ஒன்று இருக்குல்ல, குற்றம் பண்ணால் தண்டனை. இது எந்த உலகத்துலேயும் சரி தானே. சீனாவில் குற்றம் பண்ணால் விட்டுருவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்தியாவில் குற்றம் பண்ணால் ரொம்பலாம் தண்டிக்க மாட்டாங்க. அமெரிக்காவில் குற்றம் பண்ணால், ஒரு கொலை பண்ணால், திருடினா அங்கெல்லாம் பெருசாக எல்லோரும் மன்னிச்சு விட்ருவாங்க அப்படின்னு இருக்கா? குற்றம் பண்ணால் எல்லாத்துக்கும் பொதுவாக தண்டனைங்கிறது உலகம் முழுக்க மனித வாழ்க்கையில் ஒன்றுப்பா. அதுபோல் அப்புறம் வந்து இப்படி பொதுவான ஒன்று இருக்குல்ல, பூமி உருண்டைன்னா அது உலகம் முழுக்க உருண்டை தானே. சீனாக்காரங்களுக்கு அது உருண்டை கிடையாது. பூமி என்பது சீனாக்காரங்களுக்கு முக்கோணம், அமெரிக்காக்காரங்களுக்கு அது வந்து சதுரம், இந்தியாக்காரங்களுக்கு அது உருண்டை என்று இருக்கிறதா? புவியீர்ப்பு விசை உலகம் முழுக்க ஒன்று தானே. அப்படின்னா அப்போ மரங்கள் இருந்தால் தான், நம்ம மழை பெய்தால் தான் தண்ணீர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களும் குடிக்கிறாங்கல்ல. ஐநா ஜப்பானில் இருக்கிற அந்த மனுஷங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்குது. அப்படி அப்போது தண்ணீர் என்பது பொதுவானது. அப்புறம் நீதி நியாயம் எல்லாமே பொதுவானது. அப்படின்னா எது பொதுவானதோ அதுதான் மனிதர்களின் உணவு. அப்போ எது பொதுவான உணவு அப்படின்னா எதை எல்லாருமே சாப்பிட்றாங்க. மாமிசம் கூட எல்லாருமே சாப்பிட்றதில்ல. நம்மலாம் கடந்த காலத்தில் மாமிசம் மாதத்துக்கு ஒரு வாட்டி, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சாப்பிட்டோம். தினசரியெல்லாம் நம்ம மாமிசம் சாப்பிடல. அப்போ உலகத்தில் பெரும்பாலான இப்போ ஆப்பிரிக்காவில் வசதி இல்லாதவங்க அவங்கெல்லாம் தினசரி மாமிசம் சாப்பிட முடியாது. அப்போ மாமிசம் என்பது ஒரு பொதுவான உணவு. ஆனால் எல்லோரும் சாப்பிடுகிற உணவு எது? காய்கறிகள். காய்கறிகள் எல்லாரும் அவங்க உணவில் சேர்த்துக்கிறாங்க. ஐரோப்பாக்காரங்களும் சரி, தினசரி உணவில் சாப்பிட்ற உணவு தவிர்க்கவே முடியாமல் அவங்க காய்கறிகளை சாப்பிட்றாங்க. பழங்கள் வந்து கிடைக்கும்போது சாப்பிட்றாங்க. கிடைச்சா டெய்லி கிடைச்சா சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து அப்போ பழங்கள் சாப்பிடுவாங்க. அப்போ தினசரி சாப்பிட்ற உணவு கண்டிப்பாக காய்கறிகளை சாப்பிட்றாங்க. அதுதான் மனிதர்களின் உணவு. சைனாக்காரங்களும் காய்கறிகள் சாப்பிடுவாங்க, ஜப்பான்காரங்களும் காய்கறி சாப்பிடுவாங்க. சைனாக்காரங்க அரிசி சாப்பிடுவாங்க, அரிசி குறைவாக தான் சாப்பிடுவாங்க. அல்லது வட இந்தியாக்காரங்க அரிசி சாப்பிட மாட்டாங்க, கோதுமை தான் சாப்பிடுவாங்க. அதுபோல் காய்கறி கிடையாது. காய்கறி வட இந்தியாக்காரங்களும் சாப்பிடுவாங்க, தென்னிந்தியாக்காரங்களும் சாப்பிடுவாங்க, ஜப்பான்காரங்க, சீனாக்காரங்க, அமெரிக்காக்காரங்க, அட்லாண்டிக்கில் இருக்கிறவங்க எல்லாரும் காய்கறியை சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க தினசரி. அப்படின்னா அதுதான் மனிதர்களின் உணவு.
எப்படி புல் எல்லா உலகத்தில் இருக்க எல்லா நாட்டு மாடுகளும் புல்லை திங்குதில்லை, அப்போ புல் தான் அதோட உணவு. அதுபோல் உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் தினசரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவு எது? ஆதி காலத்துலேருந்து மனிதன் இருக்கிற வரைக்கும் காய்கறிகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா காய்கறி தான் எது ஆரம்பத்திலிருந்தே வந்திருக்கிறது. இப்போ அரிசிங்கிறது இடையில வந்தது. அரிசிங்கிறது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பம்பு செட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், வட தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கேழ்வரகு கூழ் குடித்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தென் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சோளக்காடி குடித்தாங்க, திணை கம்பு அப்படிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அரிசி வந்து எப்போ பம்பு செட்டு வந்ததோ அப்போ தான் அரிசி வந்தது, எல்லா இடத்துக்கும் வந்தது. ஏன்னா இப்போ அரிசி வயலில் நெல் எப்போ நெல் வயலில் எப்போ தண்ணி தேங்கி இருக்கணும், அதை வந்து மனுஷங்களால் கையால் இறைச்சி அதை ஊற்றி நெல் வயலில் நீர் நிரம்ப வைக்க முடியாது. அதனால வறட்சியான பகுதிகளில் நெல் விளைய வைக்க மாட்டாங்க. காவேரி நீர் இந்த ஆற்று பாசனம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தான் நெல் விளைய வச்சாங்க. அப்படி எப்போ பம்பு செட் வந்ததோ அப்போ தான் நம்மளால் கிணத்துலேருந்து தண்ணீரை இறைக்க முடிஞ்சது. அப்போ தான் நெல்லெல்லாம் எல்லாருமே பயிரிடுறாங்க. அப்போ தான் நெல்லை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஆனால் எப்போதுமே நாம் சாப்பிட்ட உணவு ஆதி காலத்துலேருந்து காய்கறிகளை சாப்பிட்ருக்கோம். எல்லா நாட்டு மக்களும் காய்கறிகளை சாப்பிட்ருக்காங்க ஆதி காலத்துலேருந்து. பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு, 1,00,000 வருஷத்துக்கு முன்பே நம்ம காய்கறியை சாப்பிட்ருக்கோம், பழங்களை சாப்பிட்ருக்கோம், இலைகளை சாப்பிட்ருக்கோம். அப்படின்னா அதான் உணவு. இடையில வந்து அரிசி தான் உன்னுடைய உணவு நீ எப்படிப்பா சொல்கிற? பழங்கள், அப்போ பழங்கள் நம்ம எப்போவுமே சாப்பிட்ருக்கோம், எப்போவுமே நம்ம கூட இருந்திருக்கு. அப்போ அதுதான் நமது உணவு. அதுதான் மனிதர்கள் இந்த இன்னைக்கு கூட உலகத்தில் அனைத்து எவ்வளோ உணவுகள் பெருகுனால தினமும் காய்கறிகளை மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அப்போ அதுதானே பொதுவான உணவு. அதை தவிர்க்கவும் முடியல பாருங்கள் அந்த காய்கறிகளை. அப்போ அதை சாப்பிட்டா நமக்கு நோய்கள் வராது. ஏன் நோய் வருது? அப்போ அது மனிதர்களுடைய அதுதான் உணவுன்னா உணவுலேயே நமக்கு தீர்வு. இப்போ ஆடு மாடு புல்லை திங்குது, ஆனால் அதுக்கு நோய் வர்றதில்லை. அப்போ அது காரணம் என்னது? அவைகள் சாப்பிடுகிற உணவு அதற்கு நோய்களை தருவதில்லை, அதான் காரணம். அப்போ ஏன் நாம் எல்லாருமே காய்கறிகள் சாப்பிட்றோம், அது ஏன் நமக்கு நோயை தருது அப்படின்னா நம்ம சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம். சுவை தான் எனக்கு முக்கியம், ஆரோக்கியம் எனக்கு ஆரோக்கியத்தை அந்த ஆரோக்கிய மருத்துவத்தன்மையை நீக்கிடுறோம். வேக வச்சு சமைச்சு அதை நீக்கி உப்பு புளி காரம்லாம் சேர்த்து அந்த மருத்துவத்தன்மையை கொன்று புதிதாக ஒரு சுவையை நம்ம செயற்கையாக சுவையை ஏற்படுத்திக்கிறோம். இயற்கையாகவே அதற்கு ஒரு சுவை இருக்குது காய்கறிகளுக்கு. அதில் உள்ள சுவையை நீக்கிவிட்டு புதியதாக ஒரு சுவையை சேர்த்து நாம் சாப்பிடுகிறோம். அதனால தான் வந்து நமக்கு நோய்கள் வந்து விடுகிறது. நோய்களை குணப்படுத்துவதற்கான காரணிகள் அந்த பச்சை காய்கறிகளில் இருக்குது, கீரைகளில் இருக்குது. அதை நீங்கள் சமைக்கும்போது பொரியல் பண்ணி சாப்பிடும்போது கீரைகள் உங்களுக்கு நன்மையை தராது. பச்சையாக சாப்பிடும்போது தான் அந்த கீரைகள் உங்களுக்கு நன்மையை தரும், நோய்களை குணப்படுத்தும். அதுபோல் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா தான் அது நோய்களை தராது. உலகத்தில் மாடு எல்லாம் புல்லை திங்குது, அதுக்கு நோய் ஏன் வரல? அவைகள் சாப்பிடுகிற புல் பச்சையாக சாப்பிடுது. அதே சமைச்சு சமைச்சு புல்லை போடுங்க, மாட்டுக்கு புல்லை சமைச்சு போடுங்க உப்பு போட்டு, அதுக்கு நோய் வந்துடும். இப்போ நாய்க்கெல்லாம் நோய் ஏன் வருது? நம்ம சமைச்ச உணவுகளை அது சாப்பிடுது, அதனால தான் நாய்க்கு நோய் வருது. மாடுகளுக்கு கூட நோய் வருது. ஏன் வருதுன்னா நம்ம சமைத்த அந்த கழனி தண்ணியெல்லாம் கொடுக்குறோம், அப்புறம் தவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அரிசி உணவுகளெல்லாம் அதுக்கு போடுறோம். அரிசி உணவுல ஒரு மாடு, காடுகளில் வாழ்கிற ஒரு மாடு அரிசி உணவு சாப்பிடுமா? அரிசி தவிட்டை சாப்பிடுமா? சாப்பிடாது. அதனால் நிறைய உணவு நம்ம சமைச்ச உணவுகளை அதுக்கு கொடுக்குறோம். தீவனங்கிற பேரில் ஏற்கனவே சமைக்கப்பட்ட, பக்குவப்படுத்தப்பட்ட, பதப்படுத்தப்பட்ட தீவனங்களை நாம் அதற்கு கொடுக்குறோம். அதுவும் சமைக்கப்பட்டது தான். அதனால தான் அதுக்கெல்லாம் நோய் வருது. மனிதர்களோடு வாழ்கிற உயிரினங்களுக்கு நோய்கள் வரும். மனிதர்களின் உணவுகளை சாப்பிடுகிற உயிரினங்களுக்கு நோய் வரும். காடுகளில் வாழ்கிற எந்த ஒரு உயிரினத்துக்கும் நோய் வராது.
அதனால் வந்து நமது உணவு எது? பொதுவாக எல்லாரும் சாப்பிடுகிற, உலகத்தில் உள்ள எல்லோருமே சாப்பிடுகிற காய்கறிகள் தான் நமது உணவு. தினசரி கிடைக்கக்கூடிய உணவு எதுவோ அதுதான் மனிதர்களின் உணவு. எப்படி என்றால் அது ஏன் நமக்கு நோய் தருகிறதுனா, சமைச்சு சாப்பிட்றோம். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வராதுப்பா. எல்லா நோயிலேருந்தும் நீங்கள் உங்களுக்கு வந்து குணமாயிடும். பச்சையாக நீங்கள் வந்து காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா, இலைத்தழைகளை, கீரைகளை பச்சையாக சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. உங்களுக்கு நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்து விடுவீர்கள். நீங்கள் சுதந்திரம் பெற்று விட்டீர்கள். சுதந்திரம் அடைந்து விடுவீர்கள். நோய்களிலிருந்து ஆரோக்கியத்திற்குள், ஆரோக்கிய உலகில் நீங்கள் நுழைந்து விடுவீர்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.